4700 ஏதோ அதுக்குள்ளதான் இருந்தது. இப்ப வந்து கிருஷ்ணாட வீடியோ போட்டு இந்த 24 மணி நேரத்துக்குள்ள எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 700க்கு கிட்ட சப்ஸ்கிரைபர், 700 தாண்டி தான் இருக்கும் அது சப்ஸ்கிரைபர் வந்துட்டு. அதாவது இப்ப 5500க்கும் மேல வந்து சப்ஸ்கிரைபர் வந்துட்டு. அதே நேரம் நான் கிருஷ்ணாட முகத்தை யூஸ் பண்ணி இவர்தான் காரணம் என்று சொல்லி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் இவர்தான் காரணம் என்று சொல்லி 2024 11ஆம் மாசம் 8ஆம் தேதி அன்று நான் போட்ட இந்த தலைப்புல போட்ட இந்த வீடியோவுக்கு வந்து 22K, 22,000க்கு மேற்பட்ட ஆக்கள், அது தசத்துல வருது, 22,000 பேருக்கு மேற்பட்ட ஆக்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்திருந்தவங்க. அந்த வீடியோவை பார்த்ததுல வந்து எனக்கு வந்து 57 பிராங்க் 30 சதம் வந்திருந்தது. எனக்கு 57.30 வந்திருந்தது. அப்ப அது பெரிய ஒரு அமௌண்ட் எனக்கு வந்து. இப்ப அது ஒரு சும்மா சாதாரணமா போட்ட ஒரு வீடியோ உண்டு, இவர் தான் காரணம் என்று கிருஷ்ணாட முகத்தை யூஸ் பண்ணி நான் போட்ட வீடியோக்கும் எனக்கு 57 பிராங்கு கிட்ட எனக்கு காசு வந்தது. அதே நேரம் கிருஷ்ணாட அப்பாட உடல்நிலை காரணத்தை நான் கருத்துல கொண்டு அவருக்காக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான். அதுல வந்து எனக்கு அவங்களோட அப்பாட வீடியோ போட்டதுக்கு வந்து 10K, அதாவது 10,000 பேருக்கிட்ட அந்த வீடியோ பார்த்துருந்தாங்க. அந்த வீடியோ வந்து கிருஷ்ணாவின் அப்பாட உடல்நிலைமை தொடர்பான தலைப்புல போட்ட அந்த வீடியோவுக்கு வந்து 10,000 பேர் பார்த்ததுக்கு 12 பிராங்க் எனக்கு காசு வந்துச்சுது. 12 பிராங்க் காசு வந்ததுக்கு பிறகு யூடியூப்ல கிடைச்ச வருமானத்தை நான் போட்டிருந்தேன். நான் அந்த காசுகள் வந்ததுக்கு பிறகு நான் இந்த வீடியோகளுக்கு அடுத்தடுத்தது யூடியூப்பால வந்த வருமானத்தை போட்டதுல எனக்கு 29.3K viewers வந்தது. 29,300 பேருக்கு மேற்பட்டாக்கள் இந்த வீடியோவை பார்த்ததால எனக்கு அதிகமான காசு வந்தது. 102 பிராங்க் எனக்கு அந்த வீடியோவில் எனக்கு வந்தது. அப்ப 120 பிராங்க் அந்த ஒரு வீடியோக்கு 29,000 பேருக்கு வந்ததுல 120 பிராங்க் வந்தது. இதை நாங்கள் இலங்கை காசுக்கு கவுண்ட் பண்ணி பார்த்தால் எவ்வளவு வரும் என்று சொல்றத நீங்களே கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். அதே நேரம் இப்ப வந்து 2025 6ஆம் மாசம் 1ஆம் தேதி இந்த வீடியோ கிருஷ்ணா வந்து ஓப்பன் சேலஞ்ச் விட்ட இந்த வீடியோ வந்து இப்ப வரைக்கும் நான் இப்ப இந்த கதைச்சு கொண்டிருக்கிற இந்த நிமிஷத்துல எனக்கு என்னுடைய யூடியூப் ஸ்டூடியோவில் காட்டுற அந்த மக்கள் தொகை வந்து வியூவர்ஸ் வந்து 27,000 பேர். 27,000 பேர் இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் 27,000 பேர் காட்டுது. ஆனா இன்னும் எனக்கு அமௌண்ட் வரல. இதுவரைக்கும் நான் சொன்ன கணக்கு வந்து நான் 10 நிமிஷத்துக்கு உள்ள போட்ட வீடியோ, 10 நிமிஷத்துக்கு உள்ள போட்ட வீடியோவுக்கும் எனக்கு வந்த அமௌண்ட் வந்து 22,000 பேருக்கு வந்து 57 பிராங்க், 10,000க்கு வந்து 12 பிராங்க், 29,000 பேருக்கு வந்து 102 பிராங்க். நாங்கள் போடுற ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கும் ஒவ்வொரு வகை வகையா இங்க காசு பே பண்ணுவாங்க. நாங்க கலாச்சாரம் சம்பந்தமா வீடியோ போட்டோம்னு சொன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் ஒன்று வருகுது. அது நாங்கள் பார்த்து அறிஞ்சு கொண்ட விடயம். அதை வந்து இன்னும் மற்றவங்களுக்கிட்ட கேட்டறிஞ்சதுலயும் அதுதான் உண்மை. ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கும் ஒவ்வொரு வியூவர்ஸ் எங்களுக்கு வருது. இப்ப பாருங்க, பிள்ளை வந்து நித்திர கொள்ற டைமா போயிட்டுது. எல்லாம் ஒரு ஒரு ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் ஒவ்வொரு தியாகங்கள் நாங்கள் செய்ய வேண்டி வரும். இப்ப பிள்ளையோட நித்திரையை நான் ரெண்டு நான் போட்டு கொண்டிருக்கேன். இது உனக்கு தேவை ஒன்று கேட்டா, நான் வீட்டுக்குள்ள இருக்கிறேன், நான் ஒரு வேலைக்கும் போகாம இருந்தேன், நான் வந்து இப்படி ஒரு வீடியோ நான் தைப்பேன், நான் கைவேலைகள் செய்வேன், என்னால முடிஞ்சது எல்லாமே நான் செய்வேன், இன்னொருத்தர்கிட்ட போகாமல். அப்ப அதை ஏன் நாங்கள் வெளியில போடக்கூடாது, ஒரு பதிவா எடுத்து வைக்க கூடாது, நாளைக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு அது உதவும் என்று சொல்லி ஒரு நோக்கத்துலதான் நான் இதை ஒரு ஃபன்னா ஆரம்பிச்ச இந்த சேனல். ஓகே, இப்ப வந்து இந்த ஒரு வருஷத்துல, அதுவும் என்னுடைய சேனல் ஓபன் பண்ணி ஒரு வருஷ காலத்துல, ஒரு வருட நிறைவு இன்றைக்கு பிறந்த நாள் என்னுடைய சேனலுக்கு. காலையிலேயே அந்த மெசேஜ் வந்துச்சுது, இன்றைக்கு நான் சேனல் ஓபன் பண்ணினேன் என்னுடைய சேனலுக்குரிய பிறந்த நாள்ன்னு சொல்லி. அப்ப அந்த சேனல் வந்து இன்றைக்கு பூர்த்தி ஆகுற இதே நேரம் நான் இந்த விஷயத்தை கதைக்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன். நான் 43 நிமிடம் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். நான் கிருஷ்ணாவோட கதைச்சி இன்டர்வியூ வீடியோ வந்து நான் 43 நிமிடங்கள் நான் போட்டிருக்கிறேன். இந்த கேள்விகள் எல்லாம் நான் மற்ற மற்ற வீடியோக்கள்ல பார்த்ததும் மக்கள் மத்தியில இருந்த கேள்விகளும் எந்த மனதில் இருந்த கேள்விகளும் தான் நான் கேட்டேன். அதை தவிர கிருஷ்ணா வந்து இதை இதை கேளுங்கக்கா, இதை செய்யுங்கன்னு சொல்லி நான் சொல்லல. எந்த மண்டையில இருந்த கேள்விகள் நிறைய எனக்கு மறந்தும் போயிட்டுது. கிருஷ்ணா கதைச்ச கதையில எனக்கு மறந்து போயிட்டுது. அப்ப நான் நிறைய கேட்கல. ஓகே, அடுத்தடுத்த தடவைகள் நாங்கள் பாக்குற டைம்லயோ இல்ல போன் கதைக்கிற டைம்லயோ அதை பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்னு சொல்லி ஒரு நோக்கத்துல நான் குறிப்பிட்ட அளவு தான் கேட்டிருந்தேன். ஆனா நான் என்னுடைய அறிவு கட்டின மாதிரி தான் நான் கேள்வி கேட்டேன். உங்ககிட்ட நான் கேள்வி கேட்க போறேன், எனக்கிட்ட கேள்வியை நீங்கள் போடுங்க, கொமெண்ட் பண்ணுங்க, நான் அது சம்பந்தமா கேட்கிறேன்னு நான் சொல்லலை இது வரைக்கும். ஆனால் இனி வந்து நீங்கள் ஏற்கனவே எனக்கு கொமெண்ட் பண்ணினவங்க, நான் என்னுடைய நெகட்டிவ் கொமெண்ட்டுக்கு நான் பதில் அளிக்க கூடாதுன்றதுதான் என்னுடைய இந்த சேனல் ஆரம்பிச்சதுல இருந்து நாங்கள் எங்களுக்குள்ள போட்டுக்கொண்ட ஒரு கட்டுப்பாடு. ஆனால் நீங்கள் வந்து கிருஷ்ணாட இதுல வந்து எந்த சுய மூளைக்கு இல்லாமல் அவர மூளைக்கு நான் இயங்குறேன் என்று நீங்கள் நினைச்சு சில வீடியோ பார்த்திருந்தேன் நான், சில கொமெண்டும் பார்த்திருந்தேன் நான். கிருஷ்ணா வந்து சொல்லியிருந்தவர், ஒரு கேஸ் ஒன்று போய்கொண்டிருக்கிற டைம்ல வந்து அந்த கேஸ் சம்பந்தமா எந்த விடயமும் நான் சொல்ல விரும்பல, அந்த கேஸ் முடியட்டும், நான் அதுக்குரிய தெளிவுகளை நான் இந்த வீடியோவிலே நான் போடுவேன், உங்களுக்கும் நான் அதுக்கு மேலதிக தகவலை நான் தருவேன். நான் இப்ப நான் தர கூடாது, அது உண்மையா சட்டத்துல அப்படி இடம் இல்லக்கா, நான் அப்படி அதை பற்றி கதைக்க கூடாது, அதை நாங்கள் சும்மா பர்சனலா கதைச்சாலும் அதை நான் வீடியோவா போடுறதுக்கு நான் விரும்பல. உண்மையும் அதுதான். ஒரு கேஸ் ஒன்று நடந்து கொண்டிருக்கிற டைம்ல அந்த கேஸை பற்றி கதைக்க கூடாது. ஏன்னா சின்ன சின்ன வார்த்தைகளையும் அவங்க கட் பண்ணி ஜாயின் பண்ணி செய்யற கட்டத்துல அதை பற்றி விடக்கூடாது. ஆனா அவருக்கு பர்சனல் லைஃப் சம்பந்தமாவோ இல்ல காசு சம்பந்தமாவோ எந்த பிரச்சனையும் வராததால தான் அவர் யூரோப் வரைக்கும், யூரோப்ல இந்த மக்கள பணத்தை தான் அவரு கொள்ளையடிச்சிட்டாரு சுருட்டிட்டாருன்னு சொல்லி எல்லாம் மெசேஜ் போடுற உங்களை ஃபேஸ் பண்றதுக்காகத்தான் இங்க வந்திருக்கிறாரு. அப்படி உண்மையாவே சுருட்டி இருந்தால், அவரு கொள்ளையடிச்சிருந்தால், உண்மையா நீங்க 9 கோடி கிருஷ்ணாட அக்கௌண்ட்ல இருக்கு, அதை பற்றி நான் கேட்கல, தெளிவான விளக்கம் தரல, அந்த காசு எப்படி வந்ததுன்னு கேட்க சொன்ன நீங்க. 9 கோடி உண்மையா இருக்கலாம், இல்லாமலும் விடலாம். அதை கிருஷ்ணாவே சொல்லியிருக்கிறாரு அவருடைய வீடியோவுல வந்து, என்னுடைய இந்த உங்களோட பர்சனலான அக்கௌண்ட்டை நான் கேட்க கூடாதக்கா, அது மாதிரி எந்த பர்சனலான விஷயங்களை யாரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொல்லி, அதுக்கு ஒரு தெளிவுக்காகத்தான் நான் இன்றைக்கு வந்து எனக்கு வர வேண்டிய வியூவர்ஸ் இந்த 43 நிமிஷத்துக்கு இந்த 27,000 வியூவர்ஸுக்கு எவ்வளவு காசு வருகுதுன்றத நான் உங்களுக்கு போடுறேன். அதுக்கு அப்புறம் நீங்க கவுண்ட் பண்ணி பாருங்க. இப்ப நான் ஒரு தனி மனிதன், எனக்கு கிருஷ்ணாவை பற்றி என்ன அபிப்பிராயம் இருக்கிறன்றதான் நான் சொல்றேன், உங்களுக்கு நான் திணிக்கல. விரும்பினவங்க தான் இந்த வீடியோவை பார்க்க போறீங்க, ஆதரவளிக்கிறவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். கிருஷ்ணாவை பற்றி நீங்கள் கூடாத மாதிரி சித்தரித்து நீங்கள் வீடியோ போட்டும் கூட அதுலேயும் கூட உங்களுக்கு வருமானம் வருது. நான் யாரை பற்றியும் நான் கதைக்க விரும்பல, என்னை பற்றி தவறாக சித்தரித்தாலும் அதுக்கு நான் கேள்வி கேட்க போறதும் இல்லை என்றதுதான் என்னுடைய மனதில் இருக்கிற ஒரே ஒரு விடயம். ஏன்னு சொன்னா நான் வந்து கிருஷ்ணாக்கு இப்பதான் இந்த பிரச்சனை வந்தது, ஆனா நான் இப்ப சேனல் ஓபன் பண்ணி ஒரு வருஷம், இது என்னுடைய தொழில், நீங்க சொல்ற மாதிரி இது என்னுடைய தொழில், நான் இதுல ஒரு வருமானத்தை ஈட்டுறேன், அதுல நானும் எனக்குரிய பங்கெடுத்து என்னால இயன்றவர்களுக்கும் நான் இதுக்கு நான் வந்து கொடுத்து கொண்டு.